Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஐட்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி offer buy one get one free offer. அதாவது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மதிப்புள்ள குபேரப்பட்டு சாரீஸ் ஒன்று வாங்கினீங்கன்னா இன்னொன்று ஃப்ரீ. இன்றைக்கி அதில் நிறைய கலெக்ஷன்ஸ் நேற்று வந்திருக்கு பாருங்கள். கலெக்ஷன்ஸ் எல்லாமே குபேரப்பட்டு. இதோட ஆக்சுவல் ப்ரைஸு மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா triple nine eight eight double nine வரும். இப்போ உங்களுக்கு ஆடி ஆஃபருக்கு buy one get one free. இதில் எந்த சாரீ வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இது ஃபோட்டோஸாகவும் அப்லோட் பண்ணுவோம். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு எந்த சாரீ பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வாங்கிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் பாருங்கள், நல்லா சூப்பர் க்ரீனில் ப்ளூ பார்டர், மீனாக்காரி புட்டா. இந்த எந்த கலெக்ஷனில் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். Thank you.
இப்போ பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு ஷோ பண்ணி காமிச்சிட்ருக்கோம். இதில் எந்த கலர் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க எனக்கு ரெண்டு சாரீ வேணால் சிங்கிள் பீஸ் தான் வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் வந்து ஃபோர் டபுள் நைனுக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரகத்தில் எல்லாத்துலேயுமே நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் இந்த வீடியோவில் காமிக்கிறது இல்லாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே ஃபோட்டோவாக இருக்குது. நீங்கள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா ஃபோட்டோஸும் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் வேறு என்னென்ன கலர்ஸ் இருக்குதுன்னு கேட்டாலும் ஹோல் ஃபோட்டோஸும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. இதில் உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ இமீடியட்டாக, ஏன்னா மினிமம் குவாலிட்டி தான், ஆடிக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர். ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸு உங்களுக்கு உங்களுக்கு என்னென்ன வே ட்ரெஸ் வெரைட்டிஸில் என்னென்ன ரகம் வேணுமோ அது எல்லாமே நீங்கள் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே சென்ட் பண்ணி விடுவாங்க. Thank you so much.